இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 640 ரூபாய் அதிகரித்துள்ளது. சர்வதேச பொருளாதாரம் மற்றும் அமெரிக்கா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தங்கம் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று சவரனுக்கு 54,160 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இன்று மேலும் 640 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 54,800 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் விலை 80 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 6,850 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு 96 ரூபாய் 50 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை 96,500 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.